T N Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். சமூகத்தில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான அரசியல் சார்ந்த நிகழ்வுகளை தொடர்ச்சியாக T N Talks பதிவு செய்து வருகிறது. அந்த வகையில் சிவகங்கை மாவட்டத்தையே உலுக்கி இருக்கக்கூடிய, ஏன் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே உலுக்கி இருக்கக்கூடிய ஒரு படுகொலை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் பக்கத்தில் இருக்க மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோயில் ரொம்ப ஒரு புகழ்பெற்ற ஒரு திருத்தலம். இந்து சமய அறநிலைத்துறையோட கட்டுப்பாட்டில் இருக்குது. இந்த கோயிலில் காவலாளிகளாக ஒப்பந்த தனியார் நிறுவனத்தை சேர்ந்த சிலர் வந்துட்டு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் பணியாற்றி வராங்க. அதில் ஒருத்தர் தான் பாலகுரு விமலா, இவருடைய தம்பதியருடைய மகன் அஜித்குமார், வயசு இருபத்தி ஏழு, அவருக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு நிறைய பக்தர்கள் வருகை தந்திருக்காங்க. அதில் ஒருத்தர் தான் நிகிதான்றவங்க. அவங்க ஒரு மருத்துவர். அவங்க த காரில் வந்திருக்காங்க. அந்த காரை பார்க் செய்யறதுக்கு இந்த காவலாளி அஜித்குமார் உதவி செஞ்சிருக்காரு. அவங்க போய் தரிசனம் முடிச்சுட்டு வந்துட்ட பிறகு காரை செக் பண்ணும்போது காரில் அவங்க ஒரு ஒன்பதரை பவுன் நகை வச்சிருந்ததாகவும் அந்த நகை காணாமல் போயிடுச்சுன்னு அவங்களுக்கு தெரிய வருது. அதனால் அந்த காவலாளியான அஜித்குமார் மேலே அவங்க சந்தேகப்படுறாங்க. இவர் தான் காரை பார்க் பண்ண ஹெல்ப் பண்ணார், கார் பக்கத்தில் இவர் தான் நின்றுட்டு இருந்தார் அப்படின்ற அடிப்படையில் திருப்புவனம் போலீஸில் போய் ஒரு கம்ப்ளைண்ட் தராங்க. வெள்ளிக்கிழமை மதியமே நடக்குது. வெள்ளிக்கிழமை மதியமே திருப்புவனம் போலீஸார் வந்து அஜித்குமார் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. விசாரணையில் அவருக்கும் நகை காணாமல் போனதுக்கும் சம்மந்தம் இல்லைன்றதை அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. உடனே சம்மந்தப்பட்ட நிகிதா கிட்ட இவங்க தகவல் சொல்கிறாங்க. ஆனால் நிகிதா வந்துட்டு கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸான ஒரு பர்சன் போல இருக்குது. அவங்க ஒரு மருத்துவர், தலைமைச் செயலகத்துலேயும் அவருக்கு நெருங்கிய உறவினர்களாக இருக்கிறாங்க. அங்கே இவங்க தகவல் சொல்லி அங்கேருந்து நேரடியாக மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஆஷிஷ் ராவத்துக்கிட்ட புகார் போகுது. இது மாதிரி ஒரு காவலாளி வந்துட்டு ப்ரைவேட் செக்யூரிட்டி ஃபோர்ஸை சேர்ந்தவர் வந்துட்டு நகை திருட்டாருன்ட்டு அவர் டிஎஸ்பிகிட்ட அசைன் பண்ணுறார். இதை வந்துட்டு கிரைம் பிரான்ச்சில் இருக்கிறவங்களை கூப்பிட்டு என்கொயரி பண்ண சொல்லுங்கன்ட்டு. அவர் டிஎஸ்பி வந்துட்டு மானாமதுரை குற்றப்பிரிவு தனிப்படை போலீஸாரை வந்துட்டு நீங்கள் என்னென்னு போய் பாருங்கள், மேலே இடத்துலேருந்து எனக்கு ப்ரெஷர் வருது அப்படின்ற மாதிரி சொல்கிறார். வெள்ளிக்கிழமை மாலையே அந்த ம ஒரு ஆறு பேர் மானாமதுரை குற்றப்பிரிவு தனிப்படை போலீஸார் அருள்ராஜ், ராமச்சந்திரன், கண்ணன், பிரபு இப்படி ஒரு ஆறு பேர் வந்து கிளம்பி வராங்க. வந்துட்டு நேரா மீண்டும் அஜித்குமார்ட்ட விசாரணை பண்ணுறாங்க. அவர் ஏற்கனவே நீங்கள் விசாரிச்சாச்சு போலீஸு, என்கிட்ட எனக்கு சம்மந்தம் கிடையாதுங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். இருந்தாலும் கோயிலுக்குள்ளே அந்த கோசாலை இருக்குது. அந்த கோசாலைக்கு மாலைக்கு மேலே கொண்டு போகிறாங்க. அது அங்கேருந்து கோயிலுடைய செயல் அலுவலருக்கு எந்த அளவுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரிஞ்சுதான் பண்ணாங்களா அப்படின்ற மாதிரி ஐடியா இது வரைக்கும் இல்லை. கூட்டின்னு போயிட்டு பயங்கரமாக அடிக்கிறாங்க, மரணடி அடிக்கிறாங்க. அவர் வந்து கதறாரு. உடனே அவங்க தனி வேனில் கூப்பிட்டுட்டு அங்கேருந்து திரும்பி கிளம்பி வேற வேறு இடங்களுக்கு போயிட்டு அவரை அடிக்கிறாங்க, உருட்டுறாங்க. இரும்பு ராடாட இரும்பு ராடால் அடிக்கிறாங்க. மிளகா பொடியை தண்ணியில் கலந்து கொடுத்து இந்த ஜெய்பீம் படத்தில் ஒரு உயிரிழந்த கேரக்டர் உயிரோடு இருக்கா இல்லையான்ற செக் பண்ணுறதுக்காக கண்ணில் மிளகா பொடி தூவாங்கல்ல, அது போல் மிளகா பொடி கலந்த தண்ணியெல்லாம் குடிக்க வச்சு உண்மையை ஒத்துக்கிறியா இல்லையா நகையை வச்சிருக்கு கேட்டு மிரட்டிகிட்டே இருக்காங்க. அந்த வெள்ளிக்கிழமை இரவு முழுக்க அவங்க அடிக்கிறாங்க. அடித்ததில் அஜித்குமார் அவர் இறக்க நேரிடுது.
அப்போ அந்த உடலை வந்துட்டு பாலத்துலேருந்து கீழே தள்ளலாமா அப்படின்ற மாதிரியான திட்டங்களும் அவங்க வகுக்கிறாங்க. அப்புறம் பயந்து போயிட்டு மேலிடத்துல இருக்கிற அதிகாரிகளுக்கு டிஎஸ்பிக்கு வரைக்கும் அவங்க தகவலை கொண்டு போய் சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு அவங்க என்ன சொல்கிறாங்க, உடனே நீங்கள் முதல்ல போலீ ஹாஸ்பிட்டலில் கொண்டு போயிட்டு நீங்கள் ஏதாச்சும் சர்டிஃபிகேட் வாங்குங்க, ஹாஸ்பிட்டல் முதல்ல ட்ரீட்மெண்ட் பண்ண கொடுங்கன்றாங்க. சம்பவம் நடக்கிறது மடப்புரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய இடம் தான். அதுக்கு நேர்பையாக இருக்கக்கூடியது மானாமதுரை அரசு மருத்துவமனை. இன்னும் கூட கொஞ்சம் தள்ளி போனால் நீங்கள் வந்துட்டு திருப்புவனம் மருத்துவ அரசு மருத்துவமனைக்கும் போகலாம். ஆனால் இவங்க அங்கெல்லாம் போகாமல் மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே போனால் நீங்கள் டெட் பாடியை தான் கூட்டின்னு வந்திருக்கீங்க, நாங்கள் எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும்னு அவங்க கைவிரிச்சிடுறாங்க. வேறு வழி இல்லாமல் மதுரை ஜிஹெச் கூட்டின்னு போகிறாங்க. நடந்த தகவல்களை காவல்துறை இதுலேருந்து வந்திருக்கோம், நீங்கள் இன்னொரு அரசு ஊழியர், எங்களுக்காக நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ட்டு அங்கே இருக்கிற ஜிஹெச்கிட்ட டீன்ட்ட பேசி அந்த உடலை பிரேத பரிசோதனை பண்ணுறதுக்கான விஷயங்களை பண்ணுறாங்க. இது வரைக்கும் அந்த குடும்பத்தாருக்கு தகவலும் அவங்க சொல்லலை. வெள்ளிக்கிழமை இரவு, சனிக்கிழமை பகல் வரைக்கும் இதெல்லாம் நடக்குது. பிள்ளை விசாரணைக்கு கூட்டின்னு போனாங்களே காணுமென்ட்டு அப்பாவும் அம்மாவும் பதறி போய் தேடும்போது தான் இது மாதிரி மதுரை ஜிஹெச்லேருந்து உடம்பு இருக்கிறதா தகவல் வருது. இவங்களுக்கு பிள்ளையை அடித்து கொண்டுட்டாங்க அப்படின்ற ஒரு சந்தேகத்தில் உறவினர்கள்லாம் முற்றுகையிடுறாங்க. நாங்கள் உடம்பே வாங்க மாட்டோம், எங்களுக்கு வந்துட்டு சம்மந்தப்பட்ட போலீஸார் முதல்ல அரெஸ்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு என்ன உண்மை நடந்தது தெரியணுன்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. இந்த கலைபுரம் நடக்கும்போது அங்கே மாவட்ட துணை செயலாளர் இருக்கார் திமுகவில் சேங்கை மாறன்றவர். அவர் வந்துட்டு நீங்களாம் வாங்க உங்களாம் தனியாக கூட்டிட்டு போய் சமாதானப்படுத்துறன்ற மாதிரி அவர் கூட்டிகிட்டு போக ட்ரை பண்ணுறார். இதில் திமுகவோட இன்ஃப்ளூயன்ஸ் எங்கே வந்தது? அவர் யார் சொல்லி வந்து அந்த உறவினர் அஜித்குமாரோட பெற்றோரை ஏன் அவர் தனியாக கூட்டிட்டு போக ட்ரை பண்ணார்? அஜித்குமாரோட தம்பி நவீன்குமாரை ஏன் தனியாக கூட்டிட்டு போக முயற்சி பண்ணாருன்றது அவருக்கு யார் ப்ரெஷர் கொடுத்தாங்கன்றதை பொறுத்து தான் உண்மைகள் வெளியே வரும். ஆனால் எல்லாரும் கும்பலாக திரண்டிடவே அந்த சேங்கை மாறனால ஒன்றும் பண்ண முடியல, அவர் வந்து ஒதுங்கிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஷயம் எஸ்பி வரைக்கும் போகுது. எஸ்பி தான் முதல்ல ஆர்டரே போட்டிருக்கார் ஆசிஷ் ராவத். ஆனால் அவர் வந்துட்டு இந்த இடத்துல சட்டத்தை உண்மையை கண்டுபிடிக்கணும், முதல்ல சம்மந்தப்பட்ட அந்த மானாமதுரை குற்றப்பிரிவு போலீஸார் ஆறு பேரையும் நான் வந்து சஸ்பெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். நீங்கள் எதுக்கு முதல்ல டிஎஸ்பிட்ட உத்தரவு போட்டீங்க? டிஎஸ்பி சொல்லி தானே முதல் மானாமதுரை போலீஸார் போனாங்க. இந்த கேள்வி யாரும் அவர் கேட்கல. ஆனால் அவர் இந்த சம்மந்தப்பட்ட ஆறு காவலர்களை சஸ்பெண்ட் பண்ணுறார். அதுக்கப்புறம் திருப்புவனம் மாஜிஸ்ட்ரேட்டு வெங்கடேஷ் முன்னாடி வெங்கடேஷ் பிரசாத் முன்னாடி விசாரணை போகுது. அவர் வந்து சம்மந்தப்பட்ட இடத்துலலாம் இன்றைக்கி ஆய்வுலாம் பண்ணுறாரு. அவருடைய நம்பிக்கையின் பேரில் உடம்பு வாங்கி அஜித்குமார் உடலை வாங்கி அவங்க மடப்புறத்தில் வச்சுட்டு அவங்க இறுதிச் சடங்குலாம் பெற்றோர் செஞ்சுருக்காங்க. தன் குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு அரசு வேலை தரணுன்றது அவனுடைய கோரிக்கையாக இருக்குது. இதெல்லாம் இந்த வழக்குடைய நடந்து முடிந்த ஒரு விஷயங்கள். அடிப்படையாக பல்வேறு கேள்விகள் நமக்கு இதில் கேட்க தோணுது. ஒரு முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணாமல் ஒருத்தரை எவ்வளோ நேரம் நம்மளால் விசாரணைக்குன்னு கொண்டு போக முடியும்? சிஎஸ்ஆர் காப்பி தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த வழக்கில் அப்படி எதுவுமே நடக்கவே இல்லை. அதே போல் ஒருத்தர் சந்தேகத்தின் பேரில் நீங்கள் வந்துட்டு விசாரணைக்கு கூட்டின்னு போகிறீங்கன்னா இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நீதிபதிக்கு முன்னாடி ஆஜர்படுத்தணுன்றது சட்டம் சொல்லுது. ஆனால் அஜித்குமார் வழக்கில் ஏன் அப்படி நடக்கலை? வெள்ளிக்கிழமை மாலை மானாமதுரை தனிப்படை போலீஸார் கூப்பிட்டுருக்காங்க. ஆனால் சனிக்கிழமை மதியமே அவர் இறந்து போயிருக்கார். நீங்கள் விசாரிக்கும் போது நைட்டே இல்லாட்டி சனிக்கிழமை காலையிலேயே நீங்கள் நீதிபதிக்கு முன்னாடி ஆஜர்படுத்தியிருந்தா அந்த உயிரை நீங்கள் காப்பாற்றிருக்க முடியல. ஏன் அது மாதிரி பண்ணலை? இது முதல் கேள்வியாக வருது. மடப்புரம் கோயில் பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறையுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அங்கே செயல் அலுவலர்னு ஒருத்தர் இருப்பாங்க. நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய கோசாலைக்குள்ளே ஒருத்தர் கூட்டம் போயிட்டு அடிக்கிறீங்கன்னா அந்த இடத்துல செயல் அலுவலர்கிட்ட நீங்கள் முறைப்படி அனுமதி வாங்கினீங்களா? நாங்கள் உள்ளே போகிறோம், விசாரணை பண்ணுறோம் அப்படின்றதுக்கு அவர் இந்து சமய அறநிலையத்துறை மேலே இருக்கக்கூடிய ஆணையர்கிட்ட அவர் வந்துட்டு அனுமதி பெற்றிருக்கணும். அது மாதிரி நடந்திருக்கா? ஏன் வந்து கோசாலைக்குள்ளே வைத்து ஒருவரை தாக்குகின்ற அளவுக்கு இந்த விஷயத்தில் அவ்வளோ முக்கியத்துவம் என்ன? அப்படி அழுத்தம் கொடுத்தது யார்? மேலிடத்துலேருந்து அந்த நெருக்கடியை கொடுத்தது யார்? நிகிதா யாரை தொடர்பு கொண்டார்கள்? அதை நகையை பறி கொடுத்த நிகிதா யாரை தொடர்பு கொண்டார்கள்? அவர் மாவட்ட கண்காணிப்பாளரை நெருக்கடி கொடுத்து, அதுக்கப்புறம் மாவட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் நெருக்கடி கொடுத்து, இப்படி போட்டு அடித்து அந்த கோசாலைக்குள்ளே வச்சு அடிக்கிற அளவுக்கு ஏன் அந்த முக்கியமான நபர் யார்? இந்து சமய அறநிலையத்துறையிடம் இதற்காக அனுமதி பெறப்பட்டதா? இந்த ஒரு கேள்வியை நமக்கு எழுது. மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஆஷிஷ் ராவத்துக்கு பல்வேறு பணிச்சுமைகள் இருக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் மீறி ஒரே ஒரு அழைப்பில் அவரே களத்தில் இறங்கி இந்த நகையை கண்டுபிடிச்சு தாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த தலைமைச் செயலகத்திலிருந்து வந்த குரல் யாருடைய குரல்? இவரே விஷயத்தை கேள்விப்பட்டு திருப்புவனம் வரைக்கும் நேரில் இறங்கி வர்றார். அதுக்கப்புறம் இவரே வந்துட்டு உண்மை கண்டறியும் குழுவை நான் அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு பேர் சஸ்பெண்ட் பண்ணுறார். இவரே உத்தரவு போடுவாரா, இவரே அதை சஸ்பெண்ட் பண்ணுவாரா? அப்படின்னா இவருக்கு அழுத்தம் கொடுத்த அந்த தலைமைச் செயலக புள்ளி யார்? ஏற்கனவே குறிப்பிட்டது போல் ஜெய்பீம் படத்தில் அந்த உண்மை வர ஒத்துக்க சொல்லி அந்த அப்பாவியை போட்டு அடி அடின்னு அடிப்பாங்க, பல்வேறு விதமான டார்ச்சர் பண்ணுவாங்க. அது அத்தனையுமே சினிமாவில் பார்த்தது அத்தனையுமே நிஜத்தில் நடந்த மாதிரி இவரை இரும்பு ராடால் அடிச்சிருக்காங்க. ஒரு பத்து லட்சம் மதிப்புள்ள ஒரு நகை காணாமல் போயிருக்கு. அதுக்கு ஒரு அப்பாவியோட உயிர் பலியாகணுமா? அந்தளவுக்கா இரும்பு ராடால் அடிக்கக்கூடிய அளவுக்கு அவர் என்ன தீங்கு செய்தார்? மிளகா தூளை தண்ணியில் கலந்து அதை வலுக்கட்டாயமாக புகட்டியிருக்காங்க. நம்மளால ஒரே ஒரு பச்சை மிளகாய் காரமாக கடிச்சிட்டாலே நாக்கு வந்து போது, தொண்டை காயஞ்சு போது, நம்ம குடங்குடமாக தண்ணி குடிக்கிறோம். வெறும் மிளகாத்தூளை, பச்சை மிளகாத்தூளை தண்ணியில் கலந்து குடிக்க வைக்கக்கூடிய அந்த கொடூரமான மனநிலை. அப்போது அவங்களுக்கு இந்த காவலர்களுக்கு மேலிடத்துலேருந்து எவ்வளோ ப்ரெஷர் கொடுத்தா இவங்க வந்து எப்படியாச்சும் இவங்ககிட்ட உண்மையை வாங்கணுன்றதுக்காக அந்த அளவுக்கு இறங்கியிருப்பாங்க. அந்த கொடூரமான ஒரு மனநிலைக்கு அவங்க எப்படி தள்ளப்பட்டிருப்பாங்க? உங்களுக்கு எப்படிங்க ஒருத்தரை இரும்பு ராடால் அடித்து மிளகாய்த்தூள் கலந்த தண்ணீரை குடிக்கிற அளவுக்கு இவங்க கொடூரமான மாறி இருக்காங்கன்னா இவங்க மனிதர்கள் தானா? மனித உயிரை விடவா நகை பெரிது? அப்படி அடித்ததுனாலையும் அந்த மிளகாய்த்தூள் கலந்த தண்ணீரை குடிச்சதுனால மயங்கி விழுந்திருக்காரு. உடனடியாக அப்போவே நீங்கள் மருத்துவமனை கூட்டின்னு போயிருந்தீங்கன்னா அவர் அட்லீஸ்ட் உயிரையாச்சும் காப்பாற்றிருக்கலாம். ஆனால் நான்கு மணி நேரம் அந்த டெம்போவில் வச்சுக்கிட்டு அந்த சிட்டியை முழுக்க நீங்கள் சுற்றிட்டே வந்துட்டு இருக்கீங்க, சினிமாவை நடத்திட்டீங்க, நீங்களாம் போலீஸ்காரங்க தானே? அப்படி அவர் மயங்கி விழுந்துட்டார். பக்கத்தில் நீங்கள் மானாமதுரை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிருக்கணும், இல்லை திருப்புவனத்துக்கு கூட்டின்னு போயிருக்கணும். எதுக்காக மாவட்டத்தை தாண்டி நீங்கள் மதுரையில் இருக்கிற ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் மருத்துவமனைக்கு அழைத்து செல்றதுக்கு முன்னாடியே அஜித்குமார் இறந்துட்டாரா? அடிச்சு தான் கொன்னுட்டீங்களா? இந்த சம்பவம் கேள்விப்பட்டுனா அறக்க பறக்க ஓடி வந்தார் இல்லையா ஆஷிஷ் ராவத்து, உடனடியாக சஸ்பெண்ட் பண்ணார்ல. இப்போ அஜித்குமார் இறந்துட்டார்ல, அப்போ எந்த பிரிவில் இவங்க பேரில் வழக்கு போடணும்? இந்த ஆறு பேர் மேலும் கொலை வழக்கு தானே பதிவு செய்யணும். இது வரைக்கும் கொலை வழக்கு அது பதிவு செய்யப்பட்டிருக்கா? சந்தேகத்திற்குரிய மரணம்ன்றதும் கொலை வழக்குன்றதும் இருவேறு பிரிவுகள் இல்லையா? பிஎன்எஸ் என்ன சொல்லுது? ஏன் இதை வந்துட்டு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் இருக்கிறவருக்கு இது தெரியாதா? ஏன் இது இன்னும் கொலை வழக்காக பதிவு செய்யலை? ஒரு பக்கம் தாம் பெத்த பிள்ளையை பறிகெடுத்த சோகத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர், அவனை அடித்து கொண்டுட்டாங்கன்னு கோபத்தில் இருக்கக்கூடிய ஆத்திரம் ஆத்திரத்தில் இருக்கக்கூடிய ஊர்க்காரங்க. அப்போ வந்துட்டு இந்த திமுக மாவட்ட மாவட்ட துணை செயலாளரோ இல்லாட்டி யூனியன் சேர்மன் சேங்கை மாறன், இவர் எதுக்காக அங்கே வந்துட்டு அவங்கள வந்து காபந்து பண்ண ட்ரை பண்ணணும், இல்லை அவங்ககிட்ட ஏன் பேச்சுவார்த்தைக்கு வரணும்? இதில் ஒரு நகை காணாமல் போகுது, சம்மந்தப்பட்டவங்க புகார் அளிக்கிறாங்க, அதுக்கு உரிமை இருக்குது. அதில் திருப்புவனம் போலீஸார் விசாரணை பண்ணுறாங்க, அவங்ககிட்ட போதுமான அளவுக்கு தரவுகள் இல்லை, விடுறாங்க. அதுக்கப்புறம் மேலிடத்துல வந்த ப்ரெஷர்னால மானாமதுரை குற்றப்பிரிவு தனிப்படை போலீஸார் உள்ள களமிறங்குறாங்க. இது முழுக்க சட்டம் ஒழுங்கு சார்ந்த ஒரு விஷயம் தானே. இதில் எந்த இடத்துல திமுகவுடைய யூனியன் சேர்மன் மாவட்ட துணை செயலாளர் வந்துட்டு அந்த குடும்பத்தாரை வந்துட்டு, அதாவது இறந்து போன அஜித்குமார் தம்பி நவீன்குமார் அவங்க அம்மா எல்லாரையும் தனியாக தன்னோட காரில் வச்சுட்டு போய் அவர் வந்துட்டு பஞ்சாயத்து பேச வேண்டிய தேவை ஏன் ஏற்பட்டது? ஏன் அந்த இடத்துல அவர் இறங்கினார்? ஜெய்பீம் படத்தை பார்த்துட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தன்னுடைய ட்விட்டர் பலத்தை வந்துட்டு நெஞ்சை உருக்குது, நெஞ்சை கரையை செய்து இந்த மாதிரி நிகழ்ச்சி அவர் பதிவெல்லாம் போட்டிருந்தார். கிட்டத்தட்ட இப்போ நடந்திருக்கிறதும் அத்தகைய ஒரு கொடூரமான நெஞ்சு பதறச் செய்கிற உரையச் செய்கிற ஒரு சம்பவம் தான். காவல்துறை தன் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த விஷயத்தில் உடனுக்குடன் என்ன நடவடிக்கை எடுக்க போறாருன்றது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய கேள்வியாக இருக்குது. ஏன்னா கடந்த மூன்று நான்கு ஆண்டுகளில் இருபத்தி மூன்று லாக்அப் டெத்து நடந்திருக்கிறதா புள்ளி விவரங்கள் சொல்லுது. அதனுடைய நம்பரும் நாம் சரிபார்க்க வேண்டியிருக்கு. ஏன் இத்தனை லாக்அப் டெத்துன்ற கேள்வியை நமக்கு எழுது. இப்படி மேலெடுத்து ப்ரெஷர் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக உயிரையோ கூட பலி வாங்கக்கூடிய அளவுக்கு அப்படி என்ன ஒரு அரசியல் அழுத்தங்கள் இதில் இருந்துட முடியும்? உயிரை விடவா மற்ற எல்லாமே பெருசு. சாத்தான்குளம் விவகாரத்தை விடவும் இந்த மடப்புரம் அஜித்குமாருடைய மரணம் நம்ம நெஞ்சை பதற செய்கிறது. நேற்று மடப்புரத்தில் நடந்தது நாளை யாருக்கு வேணுமானாலும் நடக்கலாமோ அப்படின்ற மாதிரியான ஒரு அச்சம் எழுது. சட்டம் அதனுடைய வழிகாட்டுதலுக்கு உட்பட்டு அறிவுறுத்தலுக்கு உட்பட்டு நடந்தால் யாருக்கு எந்த சிக்கலும் இல்லை. ஆனால் மேலெடுத்து ப்ரெஷர் மேலெடுத்து ப்ரெஷர்னு சொல்லிட்டு வரக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா? அந்த மேலெடுத்து குரல்கள் சாமானிய மக்களை காப்பாற்றுவதற்காக போராட வேண்டுமே தவிர அவருடைய உயிரை பறிப்பதற்காக தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தக்கூடாது. இந்த கேள்விகளுக்கெல்லாம் தமிழக காவல்துறை பதில் சொல்ல வேண்டிய நேரம் இது. இது போன்ற சமூக அக்கறை சார்ந்த வீடியோக்களை TN TALKS யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.